உங்களோட குழந்தைகள் எக்ஸாம்ல மதிப்பெண் கம்மியா வாங்குறதுக்கு இதுதான் காரணம். கடைசி நிமிடம் படிக்கிறது மூளைக்கு அதிக பணிச்சுமையை கொடுக்கும். தேர்வு எழுதுறப்போ விஷயங்கள் ஞாபகம் வைக்கிறது கடினமா இருக்கும். திட்டம் இல்லாம படிக்கிறப்போ முக்கியமான தகவல்களை தவற விடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. புத்தகத்துக்கு பதிலா நோட்ஸ் வச்சு படிக்கக்கூடிய பழக்கம் சிலருக்கு இருக்கும். இது புரிதலை குறைச்சு விஷயங்களை ஞாபகத்துல வைக்கிறதுல சிக்கலை உண்டாக்கலாம். மாடல் தேர்வு, அதாவது கடந்த கால வினாத்தாள்களை தவிர்க்கிறது முக்கியமான தவறு. தேர்வு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிக்கிறதுக்கான உத்வேகத்தை இது கொடுக்கும். வினாக்கள் முறையையும் அறிய உதவும். நல்லா தெரிஞ்ச டாபிக்ல அதிக கவனம் செலுத்துறது உங்களை ஸ்ட்ராங்கா மாற்றக்கூடும். ஆனா பலவீனமான தலைப்புகள்ல மதிப்பெண்கள் குறைய காரணமாயிடும். மாடல் தேர்வுல செய்யக்கூடிய தவறுகளை கண்டுக்காம இருக்கிறதும் தப்புதான். அது நிஜ தேர்வுலையும் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. பிரேக் இல்லாம ரொம்ப நேரம் படிக்கிறது கவனம் செலுத்துறத குறைக்க கூடும். ஈஸியான பாடத்தை கூட ரொம்ப நேரம் படிக்கிற மாதிரி ஆயிடும். தேர்வுக்கு முன்னாடி சரியா தூங்காம இருக்கிறது ஞாபக சக்தியை பாதிக்கக்கூடும். தேர்வுல விடை எழுதுறதுல சிரமத்தையும் உண்டாக்கி விட்டுரும். அடிப்படை விஷயங்களை தவிர்த்துட்டு நேரடியா கனமான கேள்விகளை படிக்கிறது குழப்பத்தை ஏற்படுத்திடலாம்.